Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக தாங்க இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ராசி பலன்களை முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே புதன், சூரியன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரகங்கள் காரணமாக இன்னைக்கு சில முக்கியமான விஐபிகளை நீங்க சந்தித்து அதன் மூலமாக உங்க வாழ்க்கை தேவையான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அமைதியான சண்டை சச்சரவுகளே இல்லாத ஒரு சிறந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ பெரும்பாலான தேவைகள் இன்னைக்கு உங்களுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு ஆனந்தம் பெருகும், உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. டிராவல் பண்றதை நீங்க தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பலன் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களை நம்பி சில கூடுதலான பொறுப்புகளை தருவாங்க. அதை நீங்க சிறப்பாக ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியும் நல்ல வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்க இல்லத்துல வந்து திருமணங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வயதுல நீங்க இருந்தா உங்களுக்கு திருமணமாகும், அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்க திருமண ஏற்பாடுகளை தயங்காமல் செய்யலாங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடி உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்துல உங்க உயர் அதிகாரிகளுக்கு கொஞ்சம் நெருக்கமான நம்பிக்கையான நபராக நீ மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே உத்தியோக பணிகள் அதிகமான உயர்வு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க சம்பந்தப்பட்ட நபர்களிடம் மனம் விட்டு பேசுங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. சிந்தனை வளம் பெருகுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அன்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அனைவருமே உங்களால் வந்து இன்னைக்கு சிறப்பாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. அதுக்காக நீங்க மனசு விட்டு பேசுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க.
நீங்களே எதிர்பார்க்காத சில நல்ல உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேர்றதுனால ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அன்எக்ஸ்பெக்டடான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத வகையில் கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள், காரியங்கள் மூலமாக உங்களுக்கு அனுபவ அறிவு சிறப்பாக மற்றவங்களுக்கு புரிய வரக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. எனவே நீங்கள் செய்யக்கூடிய செயல் உங்களுக்கு அதிகமான புகழை கொண்டு வந்து தருங்க. அந்த செயல் பேசும் நீங்கள் எந்த அளவுக்கு அனுபவசாலி அப்படின்ட்டு. ஸோ உங்கள் காரியங்களை அது பிரதிபலிக்குங்க. அதை நீங்கள் நல்ல உயர்வான ஒரு படிக்கட்டாக நல்ல ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்வதற்காக நீங்கள் வந்து அமைத்துக் கொள்ளலாம். மகிழ்ச்சியில் அதிகரிக்கும். இந்த தினம் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நீங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலை உத்தியோகஸ்தர்களுக்கு இருக்குங்க, வியாபாரிகளுக்கும் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்போது அதை யூஸ் பண்ணாம நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் உங்களோட தோற்றத்தை வந்து அழகாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்க அழகான தோற்றம் காரணமாக மற்றவங்களுடைய கவனத்தை, அட்டென்ஷனை நீங்க ஈஸியாக பெற முடியும். இன்றைய தினம் உங்க பிள்ளைகளுடைய சந்தோஷம் உங்களுக்கு மன மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. உங்க குழந்தைகள் மூலமாக ஏதாவது ஸ்காலர்ஷிப் போன்ற பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. அதனால நீங்க சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சமூக நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இன்பமயமாக அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஒன்றாக உணவை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சி இன்னைக்கு அதிகரித்துக் கொள்ள முடியும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க நாளாக இன்றைய தினம் காதலர்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதுக்காக நீங்கள் வந்து நாள் முழுக்க டென்ஷனை வந்து மனசுல வைத்துக்கொள்ள தேவையில்லைங்க. நீங்கள் டீனேஜில் செய்த சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன குறும்புகள், உங்களுடைய முதல் காதல் போன்ற சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அல்லது உங்கள் வாழ்க்கை துணை உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்குவார். அவருடைய இளமை பருவ நினைவுகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மன அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காக நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸ்ஃபுல்லான இடங்கள், நீரோட்டங்கள் நிறைந்த ஆற்றங்கரை போன்ற இடங்களுக்கு நீங்கள் குடும்பத்தோட போகலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. அமைதியான இடத்துக்கு நீங்கள் போயிட்டு ஆரோக்கியமாக இன்றைய தினம் வந்து உறவுகளை வந்து பராமரிக்க நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது அதிகமான சக்ஸஸை உங்களுக்கு கொண்டு வந்து தரும் நண்பர்களே. ஸோ நல்ல முடிவு எடுப்பீங்க, நல்ல நபர்களை சந்திப்பீங்க. உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் உத்தியோகத்திலும் இருக்குங்க. டிராவல் பண்ணுறதை தவிர்க்க வேண்டாம். பெரும்பாலான வாழ்க்கை தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். சிறந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைதி நண்பர்களே. நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். மனசை விட்டு பேசுங்க. உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சிறப்பாக காரியங்களை முடிப்பீங்க. அதனால மற்றவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ரெண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. மனசு விட்டு பேசுங்க. புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால சிந்தனை வளம் பெருகும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் எல்லா உறவுகளிடமும் இந்த தினம் பழகுவதன் மூலமாக ஏற்படுங்க. எனவே நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசு விட்டு பேசுங்க. எல்லாரும் கூடயும் இன்னைக்கு நல்ல உறவை நீங்கள் பராமரிக்க முடியும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் மூலமாக மற்றவங்க உங்களை வந்து புகழக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்கள் அனுபவ அறிவு உங்கள் செயல்பாடுகளை பிரதிபலிக்கும். இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. எதிர்பாராத நிறைய ஒத்துழைப்புகள், உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு அது கண்டிப்பாக அதிகரிக்கும். சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. ஆரோக்கிய தெளிவு ஏற்படும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான முன்னேற்றம் உங்கள் உத்தியோகத்திலும் இருக்குங்க. எனவே உங்களது உத்தியோகமாகட்டும் உங்கள் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு அது மூலமாக ஆனந்தம் பெறுக நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமைகிறதுனால நிறைய காரியங்களை இன்னைக்கு உங்களால் சூப்பராக சக்சஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you.